இன்றைய மன்னா சங்கீதம் 126 4வது வசனம். சங்கீதம் 126 4வது வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதைப் போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இங்கு இந்த சங்கீதக்காரர் கர்த்தரை நோக்கி ஒரு சங்கீதத்தை பாடுகிறார். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஒரு வெள்ளத்தோட திசையை கர்த்தர் திருப்ப வல்லவர். மனுஷனால் முடியாது. திரளான தண்ணீர்கள் புரண்டு வரும்போது மனுஷனால் அதை திசை திருப்பது கஷ்டம். ஆனால் கர்த்தரால் அதை செய்ய முடியும். ஆகவே இந்த சங்கீதக்காரர் அப்படிப்பட்ட திசையை கர்த்தர் திருப்புவதை பார்த்தவராயிருப்பார். ஆகவேதான் சொல்கிறார், தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்களது சிறையிருப்பை திருப்பும். இந்த காலத்துல அணைகளை கட்டி வெள்ளத்தின் திசையை மாற்றுகிறார்கள். அந்த காலத்துல கூட ஒரு வேலை செய்திருக்கலாம். அதை ஒப்பிட்டு அவர் என்ன சொல்கிறார்? அது போல எங்களது சிறையிருப்பை திருப்பும். கர்த்தரால் மாத்திரமே நம்முடைய சிறையிருப்பை திருப்ப முடியும். ஆகவேதான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறாங்க, எங்களது சிறையிருப்பை திருப்பும். இன்னைக்கு உங்களது சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும் சரி, கர்த்தர் வெளியில கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். அநேக முறை கர்த்தருடைய ஜனங்கள் சிறையிருப்புக்குள்ளாக போனார்கள். ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் சிறையிருப்புக்குள் சென்றார்கள். யாரோ ஒருத்தர் அவர்களை சிறைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அந்த சிறையிருப்பை மாற்றி கர்த்தருடைய ஜனத்துக்கு விடுதலை கொண்டு வந்தார். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் சிறையிருப்பை திருப்பி விடுதலை கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் ஒருவர் மாத்திரமே எங்களது சிறையிருப்பை திருப்ப முடியும். ஒருவேளை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் சிறையிருப்புக்குள் இருக்கலாம், அல்லது சத்ருவின் நிமித்தம் சிறையிருப்புக்குள் இருக்கலாம். எதுவாயிருந்தாலும் சிறையிருப்பை மாற்றுவீராக. நீர் மாற்றப் போகிறக்காக நன்றி. எல்லா சிறைச்சாலையின் கதவுகளும் திறக்கப்படுவதாக. எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்களும் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதாக. கட்டுண்டவர்கள் கட்டவிழ்க்கப்படட்டும். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தெரிவிக்கும்படியாக வந்தவர் நீர். உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. அற்புதத்தை செய்வோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.